உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு எனது அன்பான காலை வணக்கங்கள். நாட்டில் எல்லாருக்கும் இலவசமாக கிடைக்கிறது என்ன தெரியுமா? இலவசமாக பல வழங்கப்படுகிறது, அதை சொல்லலை. பொதுவாக யாராக இருந்தாலும் இலவசமாக கிடைக்கிறது அறிவுரைகள், அட்வைஸ். வாய்ப்பு இருந்தால் யார் வேணா யாருக்கு வேணா அறிவுரை சொல்லுவாங்க. நீங்கள் அதை பார்த்துருக்கலாம், இல்லை நீங்களே அனுபவிச்சிருக்கலாம். ஏதாவது ஒரு செய்தின்னா அது இப்போ நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்க பாருங்கள், இது இப்படி பண்ணியிருக்கூடாது, கேட்காமையே அறிவுரை சொல்லுவாங்க இருப்பாங்க. அறுவை சிகிச்சை முடிஞ்சு ஒருத்தர் படுத்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவரை பார்க்க வராங்க. பார்க்க வந்தால் என்ன எப்படின்னு கேட்டு போகணும் தானே. என்னை கேட்டிங்கன்னா நீங்கள் ஆப்ரேஷனே போயிருக்கூடாது, சர்ஜரி பண்ணியிருக்கக்கூடாது உங்களுக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு பிரச்சனை எனக்கு இருந்ததுங்க. அதை இந்த ஒரு டாக்டரை பார்த்து மருந்து மாத்திரையிலேயே சரி பண்ணி டயட்லேருந்து சரி பண்ணிட்டேன். நீங்கள் என்னை கேட்டிருந்தீங்கன்னா சர்ஜரிக்கு ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னுவாங்க. எப்போ சர்ஜரி முடிஞ்சு ஒரு வாரம் கழித்து பார்க்க வந்து இதை பேசலாமா? நீங்கள் பல சமயங்களில் பாருங்கள், அறிவுரை என்கிற பெயரில் தற்பெருமைகள் தான் பேசப்படும். அதாவது நான் உங்ககிட்ட அறிவுரையை சொல்ல வரேன்னு வைங்களேன், அதில் என்னோடய பெருமையை பேசுகிறது தான் அது. இப்போ நீங்கள் இப்போ பண்ணீங்களே இது சரியில்லை, இப்போ நான் இதை எப்படி தெரியுமா பண்ணேன், நானாக இருந்தால் எப்படி தெரியுமா பண்ணியிருப்பேன். இந்த அறிவுரைகள் அப்போ அறிவுரையே தப்பானா அப்படி இல்லை, அறிவுரைகள் வேணும். இன்றைக்கி ரொம்ப நீர்த்து போச்சு. அது எப்படி நீர்த்து போச்சா இங்கே பாருங்கள், ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. வீட்டில் நாய் வளர்க்குறோம், பெட் டாக். தெருவிலெல்லாம் நாய் தெரியும் பாருங்கள், தெரு நாய்கள் தெரியும். அதில் நீங்கள் குறிப்பாக இந்த விடியற் காலையில் வாக்கிங் போகிற பழக்கம் இருந்தால் உங்களுக்கு தெரியும், ஒரே பயம் நாய்களுக்கு தான் இருக்கும். காரணம் இல்லாமல் குரைக்கும். யாராவது தொலை போனால் ஒரு நாய் குறைச்சா 10 நாய் சேர்ந்து குரைக்கும். இதில் ஒரு நாய் என்ன பண்ணிச்சான், தான் தலைவன் ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டு எல்லா நாய்க்கிட்டையும் நம்ம குறைக்கக்கூடாது, குறைக்கிறத நிறுத்தணும், மனிதர்கள் அதனால தான் நம்மளை கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த குறைப்பது எவ்வளவு தவறு அப்படின்னு அட்வைஸாக பண்ணுது. தொடர்ந்து எல்லா நாயும் ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு தனியாக பார்த்து அட்வைஸாக சொன்ன உடனே இப்போ நாய்கள் அந்த பழக்கத்தை குறைச்சி தான் கதை. குறைச்சிட்டு பார்த்தா ஒரு நாள் காலையில் ஒரு நாயும் குறைக்கல, எல்லா நாயும் பேதுவாக வருது போகுது பார்க்குது, குறைக்க காணும். இப்போ இந்த அட்வைஸ் கொடுத்த நாய் இருக்குது பாருங்க, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன் இவ்வளோ நாள் ஒரு வேலையாகவே செய்தது, எதை? அட்வைஸ் கொடுக்கறத. நீ எப்படி இருக்கணும், நீ அப்படி இருக்கணும், இப்படி. இப்போ எல்லாரும் அதை பற்றி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களா? எல்லா நாயும் கேட்க ஆரம்பித்தோடனே இதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, வேலை இல்லாமல் போச்சு. என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சு தான் தனியாக மறைவிடத்துக்கு போய் இந்த நாயே லொல் லொல் சத்தமாக குறைச்சிருக்கு. இது குறைச்சி சத்தம் கேட்ட உடனே மற்ற நாயிலும் அதே மாதிரி பழையபடி குறைக்க ஆரம்பிச்சுதான். இப்போ மறைவிலேருந்து அந்த நாய் எல்லாருக்கிட்டையும் போய் மறுபடியும் அட்வைஸ் சொல்ல ஆரம்பிச்சது, குறைக்கக்கூடாது, தப்பு, அது அது கெட்ட பழக்கம். இந்த கதை என்ன சொல்லுது பார்த்தீங்களா? அறிவுரைகள் அறிவுரைகளுக்காகவே வழங்கப்படுகின்றன. நான் எவ்வளோ பெரிய ஆள்னு காமிக்கிறதுக்கு தான் இருக்கே தவிர அதை பின்பற்றணுன்றதை விட. அப்போ இப்போ ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா, என்ன சார் இப்படி ரொம்ப மனசு வருத்தப்படுற மாதிரி சொல்கிறீங்க, அறிவுரைகள்லாம் இப்போ தப்பா? அறிவுரைகள் பெரியவங்கெல்லாம் அறிவுரைகள் சொல்லணும்ல, அதுதானே நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டுது. அப்படி ஒரு கேள்வி வருமா இல்லையா? இப்போ இவ்வளோ நேரம் நான் சொன்ன பேச்செல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா அறிவுரைகள் தப்பு, தற்பெருமை பேசுகிறாங்க, அப்போ அறிவுரைகள் தப்பான்னு ஒரு கேள்வி வருமா இல்லையா? பெரியவங்களை மதிக்க வேண்டாமா, அவங்க வாழ்க்கையில் சொல்கிறத கேட்க வேண்டாமான்னா, அதுதான் அறநெறிச்சாரம் அப்படின்ற ஒரு நூல் பேசுதுங்க. அறிவுரை வேண்டும், பெரியவங்க அறிவுரை சொல்லணும். 4 தகுதிகள் இருந்தால்தான் ஒரு அறிவுரை என்பது உண்மையான அறிவுரையாக வெற்றி பெறும்னு இந்த அறநெறிச்சாரம் பேசுகிறது. இந்த அறநெறிச்சாரம்ன்ற நூலை எழுதுனது யாருன்னா முனைப்பாடியார் அப்படின்னு ஒருத்தர். 17ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட காலம்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வரலாறு தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் ரொம்ப நாளைக்கு முன்னால் நீங்கள் அப்பர் சுவாமிகள், ஞானசுந்தர் சுவாமிகள்லாம் இருந்த சமயத்தில் தமிழ்நாட்டில் சமண மதம் ரொம்ப இருந்தது. சமணர்கள் அப்படின்னா ஜெயின்னு சொல்கிறோம்ல நம்ம. ஆனால் இப்போ வட இந்தியாவிலேருந்து வந்த ஜெயினர்கள் நம்ம நாட்டில் நிறைய இருக்காங்களே, அவங்க இல்லை, தமிழர்களே சமணர்களாக இருந்தாங்க. அது பெரிய போராட்டங்க. சமணருக்கும் சைவருக்கும் நடந்த போராட்டம் பெரிய போராட்டம். அது ஒரு வரலாறு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பழி வாங்கிட்ட கதெல்லாம் உண்டு. அப்படி நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ காஞ்சிபுரம் இருக்குது பாருங்களேன். சாதாரணமாக சின்ன காஞ்சிபுரம், பெரிய காஞ்சிபுரம் இதை சொல்லுவாங்க. இதை தவிர சிவகாஞ்சி, விஷ்ணு காஞ்சி, ஏகாம்பரேஸ்வரர் கோயில் இருக்க இடம் வந்து சிவகாஞ்சி, வரதராஜ பெருமாள் கோயில் இருக்க இடம் வந்து விஷ்ணு காஞ்சி. இதை தவிர காஞ்சிபுரத்திலேயே ஜைன காஞ்சின்னு ஒரு இடம் உண்டுங்க. ஜைன கோயில்கள் இன்னும் இருக்கு அங்கே. பல்லவ மன்னர்கள் சமணத்தை வளர்த்தாங்க. அந்த சமணர்கள் பலர் ரொம்ப நல்ல தமிழ் நூல் எழுதியிருக்கிறாங்க, நாலடியார் உட்பட. அதில் ஒன்று அறநெறிச்சாரம் முனைப்பாடியார். அவர் தான் சொல்கிறார், அறிவுரை 4 இருந்தாதான் அந்த அறிவுரை அறிவுரையாக இருக்கும்.
அந்த 4 என்னன்னா, முதல்ல உரைப்பான், உரைப்பவன் யார் சொல்கிறான்னு பார். ரொம்ப முக்கியம் இல்லைங்க. தெருவில் போகிற வரவங்களாம் அட்வைஸ் சொல்கிறதெல்லாம் கேட்டுன்னு உட்கார முடியுமா? நீங்கள் ஒன்றில் போய் வேகமாக ஏதோ நடந்து போகிறீங்க, வாழைப்பழத்தோல் வழுக்கி விழுந்துட்டீங்க, எது விழுந்துட்டீங்கன்ற பக்கத்தில் இருக்கவன் அட்வைஸ் பண்ணுவான். இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. இதுக்கு தான் பேண்ட்டு டைட்டாக போடக்கூடாது. அதை நீங்கள் பார்க்கணும். இப்படி எவனோ சொல்லுவான். உரைப்பவன் யார் சொல்கிறான்னு பார். யார் சொல்லுவா? பெற்றோர் அறிவுரை சொல்லலாம், ஆசிரியர்கள் அறிவுரை சொல்லலாம், நண்பர்கள் நம்ம மேலே அக்கறை இருக்கிறவங்க அறிவுரை சொல்லலாம், இல்லைங்களா? பெரிய மனிதர்கள், வாழ்க்கையில் அனுபவம் மிக்கவர்கள் அறிவுரை சொல்லலாம். அப்போ உரைப்பவன், இது முதல். உரைப்பவன் யாருன்னு பார். சரி, அப்புறம் கேட்பான். யாருக்கிட்ட இந்த அறிவுரை சொல்லப்படுகிறதுன்னு பார்க்கணும் இல்லைங்களா? யார் யாருக்கு சொல்கிறாங்க? இப்போ ஒரு 25 வயசு, 30 வயசு, 40 வயசு இருக்க ஒரு பையன் 80 வயசு பெரியவர்கிட்ட போய், சார் நீங்கள் வாழ்க்கையை சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இதை நினச்சி பார்க்கவே கிண்டலா இல்லைங்க? யார் யாருக்கு வாழ்க்கையை பற்றி பேசுறது? 40 வயசு பையன் 80 வயசு பெரியவருக்கு போய் சார் வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியுமா? என்ன கருத்துக்காக அட்வைஸ் சொல்கிறாங்கன்னு பாரு. யார் அட்வைஸ் சொல்கிறாங்க? ஒரு பழைய கதை ஒன்று உண்டுங்க. ஒரு சிற்பி வந்து ஒரு சிற்பத்தை செதுக்கிட்டு இருக்கான். அழகாக சிற்பத்தை செதுக்கிறான். அப்போ இந்த செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளி, அந்த தொழிலாளி அந்த செருப்பு தைக்கிற இதெல்லாம் போட்டுட்டு அவர் அப்படியே வர்றார். இந்த சிலை செய்துட்டு இருக்கவர் அப்போ தான் அந்த சிலையினுடைய பாதத்தை ஒரு செருப்பு அணிஞ்சிட்டு இருக்கா மாதிரி அப்படி செதுக்கிறார். அப்படி செதுக்கின உடனே இவர் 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 வந்திருக்கவர் யாருங்க? செருப்பு தைக்கிற தொழிலாளி. உடனே சிற்பிக்கு அவர் சில அறிவுரை சொல்கிறார். இங்கே பாருங்கள், செருப்பு வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன பெண்டு வைங்க, இந்த இடத்துல ஒரு பூ இருக்கா மாதிரி வைங்க, பின்னால் வார்ப்பட்டு அப்படி வைங்க, அப்போ சிலைக்கு அழகாக இருக்கும் அவர் சொல்கிறார். உடனே சிற்பியும் அதை கேட்குறார். அதை கேட்டு, இங்கே இப்படி வைக்கலாமாங்க, இந்த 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 இடத்துல வளைவு சரியாக இருக்கா, இல்லை வேறு மாதிரி மாற்றலாமா, இந்த பெருவிரல் நகம் தெரிகிற மாதிரி வைக்கலாமா, காலை மூடின மாதிரி வைக்கலாமா, எப்படி காலணி இருந்தால் சரியாக இருக்கும் செருப்புன்னு செருப்பு தைக்கிற தொழிலாளிகிட்ட கேட்குறார் சிற்பி. அப்புறம் விழாவரியாக சொன்னார். அழகாக வந்துருச்சுங்க. இப்போ சிற்பி உட்கார்ந்து காலை செருப்பு செதுக்கிட்ட சிற்பி நிமிர்ந்து அந்த சிலைக்கு ஒரு முத்து மாலை இருக்கிற மாதிரி மாலையை செதுக்க ஆரம்பிச்சு. அப்போ செருப்பு தைக்கிற தொழிலாளி சொன்னார், முத்து மாலை இப்படி இருக்கக்கூடாதுங்க, இப்படி இருக்கணும் அப்படின்னு ஆரம்பித்தார். இப்போ சிற்பி சொன்னார், இங்கே பார், உன் வேலை காலோட முடிஞ்சிருச்சு, உனக்கு அதில் அனுபவம் இருக்குது, நீ செருப்பு தைக்கிற தொழிலாளி, நீ வந்து அனுபவம் இருக்குது உனக்கு, அதனால் நீ சொல்கிறத நான் கேட்டேன், இது முத்து மாலை, இதை பற்றி நீ பேசாத, நீ உன் வேலையை பார். சிற்பி கரெக்டாக தானே சொன்னார், நீ அவர் கோச்சிக்கிட்டாருன்னு பார்த்தா முடியுமா? ஏன்னா பாருங்க, உரைப்பவன், கேட்பான், உரைக்கப்படுவது, நாலாவது உரைப்பதனால் ஆய பயன். சொல்றதுல பயன் இருக்கவங்ககிட்ட தானே சொல்லுங்க. நீங்க ஆசிரியரே எல்லா மாணவர்கிட்டையும் எல்லாம் சொல்லுவாங்களா? என்ன சொன்னாலும் கேட்காதவங்ககிட்ட என்ன சொல்லுவீங்க? அப்ப முனைப்பாடியார் இந்த பாட்டில் என்ன சொல்றார்? உரைப்பான், கேட்பவன், உரைக்கப்படுவது, உரைத்ததனாலாய பயன், நான்மையும் போலியை நீக்கி. இதுல பொய்யில்லாம சொன்னாங்கன்னா அறிவுரை என்பது வேணும். அப்ப யார் அறிவுரை சொன்னாலும் கேட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அறிவுரை இல்லாம வாழ்க்கை இல்லை. இந்த நாளை மட்டும் பாருங்கப்பா, யார் சொல்றா, யாருக்கு சொல்றா, என்ன சொல்றாங்க, அதன் பயன் என்னன்னு பார்த்தா அறிவுரை வாழ்க்கைக்கு கண்டிப்பாக பயன்படும் என்று அறநெறி சாரத்திலே முனைப்பாடியார் பேசுகிறார். இதே மாதிரி ஒரு கருத்தோடு நாளைக்கு பார்க்கலாம்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.